இதுக்கு ஒரு பெரிய அவசியம் என்ன முக்கியத்துவம்னா, ஒரு சம்பவம் நடந்தது அசோகநகர் பள்ளிக்கூடத்தில். அந்த சம்பவத்தை விட்டு இன்னும் கொஞ்சம் வேறு பரபரப்பாக ஏதாவது செய்தி சொல்ல போகிறாங்களான்னு நிறைய வந்திருக்கிறாங்க. மிக முக்கியமாக எங்களை பொறுத்தவரையில் என்றைக்கும் பரபரப்பே கிடையாது, ஒரே பகுத்தறிவு சிந்தனை தான். தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி இருக்குது. அரசியல் சட்டப்படி நம்ம சொல்கிறோம், ஆறுலேருந்து பதினாலு வயசு வரையில் இருக்கிற குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் எல்லாவற்றையும் சொன்னால் கல்வியே கொடுக்கணும். அந்த கல்வி எப்படி இருக்கணும்? அறிவியல் சார்ந்த கல்வியாக இருக்கணும். ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்க வேண்டும். ஒருத்தன் வளர்ன உடனே எடுத்து கேட்டார் பாருங்க ஒரு ஆசிரியர், அவர் மாற்றுத்திறனாளின்னு சொன்னால் மற்ற எல்லாரை விட அவர் தான் புத்திசாலியாக இருந்திருக்கிறாரு, துணிச்சலாக இருந்திருக்கிறாருன்னா ஆயிரம் பாராட்டுகள் அவருக்கு சொல்லுகிறோம். இந்த கூட்டத்தில் எல்லாரும் பலமாக கைதட்டுங்க, அதுதான் மிக முக்கியமானது. பகுத்தறிவாளராக இருக்கிற ஒரு நீதிபதியாக இருந்தார்னா என்ன தீர்ப்பு எழுதுவார் தெரியுங்களா? அற்புதமான விஷயத்தை சொன்னார். யாரும் யாரையும் கொல்ல முடியாது, ஏன்னா ஆத்மா தான் இறந்தாதான் அது கொன்றதாக குற்றமாகும். ஆகவே ஆத்மாவை சாகடிக்க முடியாது. எனவே தான் உங்களுக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கிறேன், நீங்களும் சாகடிக்க மாட்டீங்க, சும்மா கயிறில் அப்படி தொங்குவீங்க, ஆகவே தான் நீங்களும் சாக மாட்டீங்க, உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு பகுத்தறிவாளர் தீர்ப்பு எழுதுவார். அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளுக்கு ஆயிரம் பாராட்டுகள், போற்றுதல்கள். இது மாதிரி முளையில கிள்ளி எறியணும்.